ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் வந்து அனிதா. என்னோடய சேனல் நேம் வந்து பிரகா சுட்டி 7. நான் சேனல் 2 வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 2 வருஷத்தில் எனக்கு கிடைச்ச சப்ஸ்கிரைபர் வந்து 43,000. அந்த 43,000 சப்ஸ்கிரைபர் வாங்குறதுக்கும் 4000 ஹவர் வாட்ச் அவர் வாங்குறதுக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மானிடேஷன் ஆயிடுச்சு, மானிடேஷன் ஆன் ஆயிடுச்சு. அது ஆன் ஆகி பின் நம்பர் வர்றதுக்கு 2 மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு பேன் கார்டு ப்ராப்ளமாக இருந்துச்சு. பின் நம்பர் வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு. அந்த ஒரு வாரத்தில் நான் வந்து பின் நம்பர் வந்த உடனே நான் யூடியூப்பில் எல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லணும்னு சொல்லி எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். நான் பட்ட கஷ்டத்துக்கு முதல்ல சம்பளம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். பின் நம்பரை வச்சு சொல்லி ஒரு வாரம் முழுசாக ஆகலை, அதுக்குள்ளே என் மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பாவம் பண்ணேன்? அது தப்பு பண்ணியிருந்தா எனக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம் யூடியூப் சேனல். ஆனால் எனக்கு ஒரு வார்னிங் கூட கொடுக்கல. கஷ்டப்படுறவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும் போல இருக்கு. சத்தியமாக என்னால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். இதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் ஷேர் பண்ணுறேன். உறவுகள்கிட்ட சொல்லணும். எல்லாரையும் என்னை எப்படி கிண்டல் பண்ணுவாங்க தெரியுமா? நானே ஆக்சிடென்ட் ஆகி வேலைக்கு போகாமல் ஒன்றுத்துக்கு போகாமல் வீட்டில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஏதாச்சும் ரன் பண்ணால் ஒரு இன்கமிங் வந்தால் நம்ம குடும்ப சூழ்நிலை மாறும் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் யூடியூப் சேனல் பக்கமே வந்தேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னோடய நிலைமை ரொம்ப மோசமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. சுத்தமாக மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கும் எதுவும் தெரியாது, தெரிஞ்சால் என் மொபைலே உடச்சிருவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நான் வீடியோவும் ஷார்ட்ஸும் போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய லாஸ்ட்டு வீடியோவாக இருக்கும். நான் ரீசார்ஜ் பண்ண கூட காசு இல்லாமல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரீசார்ஜ் எப்படியாச்சும் ரெடி பண்ணி ரீசார்ஜ் பண்ணி எங்கள் வீட்டாண்ட சந்தை வளர்த்து தங்கச்சாக்கிட்டெல்லாம் வாங்கி தான் நான் ரீசார்ஜே பண்ணுவேன். இப்போ மானிட்டேஷனே கேன்சல் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வருத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். மனசு கஷ்டமாக இருக்குது. யாருக்கிட்ட சொல்லி அழுவுறதுன்னு தெரியல. அதனால தான் உங்ககிட்ட சொல்லி அழுவுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.